இன்றைய மன்னா. நிராகரித்தல் மற்றும் ஒப்புக்கொடுத்தல் மூலம் பரிசுத்தமாக்கப்படுதல். வேத வசனங்கள். ரோமர் 6:13. உங்கள் அவயவங்களையும் அநீதியின் ஆயுதங்களாக பாவத்துக்கு ஒப்புக்கொடுக்காதீர்கள். மாறாக உங்களை மரித்தோரிலிருந்து ஜீவிக்கிறவர்களாக தேவனுக்கும், உங்கள் அவயவங்களை நீதியின் ஆயுதங்களாக தேவனுக்கும் ஒப்புக்கொடுங்கள். ரோமர் 6:19. உங்கள் அவயவங்களை அசுத்தத்துக்கும் அக்கிரமத்துக்கும் அடிமைகளாக ஒப்புக்கொடுத்தது போலவே, இப்போது பரிசுத்தமாகுதலுக்கு ஏதுவாக உங்கள் அவயவங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்புக்கொடுங்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். நாம் நம்மையும் நம் அவயவங்களையும் தேவனுக்கு அடிமைகளாக ஒப்புக்கொடுக்க வேண்டும். நாம் நம்மை தேவனுக்கு அடிமைகளாகவும் நம் அவயவங்களை நீதியின் ஆயுதங்களாகவும் ஒப்புக்கொடுத்தால், நாம் தன்னிச்சையாக பரிசுத்தமாக்கப்படுவோம். நமக்குள் ஜீவனாக வசிக்கும் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் பக்கத்தையே நாம் எடுத்துக்கொள்கிறோம் என்பதே இதன் அர்த்தம். நாம் இந்த நித்திய ஜீவனுடன் நிற்கிறோம். இந்த வழியில் நாம் நித்திய ஜீவனை நமக்குள் வேலை செய்யவும், பொதுவான எல்லாவற்றிலிருந்தும் நம்மை பிரிக்கவும், நம்மை பரிசுத்தமாக்கவும் வாய்ப்பளிக்கிறோம். இந்த காட்சியாக்குதலின் விளைவு பரிசுத்தமாக்கப்படுதல். இனி பாவத்திற்கு ஒத்துழைக்காதே. பாவத்தை நிராகரித்து தேவனுடன் ஒத்துழை. நீங்கள் செயலற்றவராகி எதையும் செய்வதை நிறுத்தும் அளவுக்கு ஆவிக்குரியவராக இருக்காதீர்கள். பாவம் ஒரு பரிந்துரைத்தலோடு உங்களிடம் வரும்போது, பாவமே என்னை விட்டுப் போ, எனக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்ல வேண்டும். பாவம் தொடர்ந்து உங்கள் மீது ஆளுகை செய்ய விடாதீர்கள். ரோமர் 6:14. நீங்கள் பாவத்தை நிராகரித்து தேவனிடம் திரும்பி, கர்த்தாவே, நான் உமது அடிமை. நான் உங்களுடன் ஒத்துழைக்க விரும்புகிறேன். அன்பு கூரும் காரியத்தில் நான் உங்களுடன் ஒத்துழைக்க விரும்புகிறேன். நீர் என்ன செய்தாலும் நான் உம்மை பின்பற்றுவேன் மற்றும் உம்முடன் ஒத்துழைப்பேன். எளிமையாக பாவத்தை நிராகரித்து தேவனுடன் ஒத்துழைக்க வேண்டும். நீங்கள் இதைச் செய்தால், நீங்கள் நீதிமான்களாக மட்டுமல்ல, பரிசுத்தமாகவும் இருப்பீர்கள். ஆமென்.